அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆடுகளம் அருகில், தொலைவில், மிக தொலைவில் மறைந்து போய் மீண்டும் மீண்டும் அதே சுழற்சியில் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறேன். ரம்மியமான நடைப்பயிற்சியில் அவள், ரகசியமாய் அவளை பார்க்கும் பயிற்சியில் நான். நடைப்பயிற்சி முடிந்து நடந்து வருகிறாள். வியர்த்துவிட்டது எனக்கு. முகம் துடைக்கின்றாள் அவள். அடடா, அவளின் அந்த முகம் துடைக்கும் துணியாக நான் இருக்கக்கூடாதா? மனதுக்கு ஒரு பெண்ணை பிடித்துவிட்டால் அவள் மிக நெருக்கமாக பயன்படுத்தும் பொருட்களின் மீது இயல்பாகவே பொறாமை ஏற்பட்டு விடுகிறது. காதலிக்கும் ஒவ்வொருவருக்கும் காதல் என்பது சுயநலம்தான். ஒரு பெண்ணை மனதுக்கு பிடித்துவிட்டால் அவளை யாருக்கும் விட்டு தருவதற்கு மனம் வருவதில்லை. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உயிரற்ற பொருட்களுக்கும் கூடத்தான். பயிற்சி முடிந்து மிதிவண்டியில் கிளம்புகிறாள். இப்போதும் அவள் என்னை கண்டுகொள்ளவில்லை. ஏன் கண்டுகொள்ள வேண்டும்? மனசு என்னிடமே கேள்வி கேட்கிறது. ஒரு பெண் ஒரு ஆணை பார்ப்பதென்பது அத்தனை சுலபமல்ல. அவளை பார்க்க வைப்பதற்கு பல போர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கடிவாளம் கட்டிய குதிரை போல் போய்க்கொண்டிருக்கிறாள். இடைவெளி விட்டு அவளை பின்தொடர்கிறேன். அவள் என்னை பார்க்கவில்லை என்கிற வருத்தத்தை விட நான் அவளை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கிற சந்தோஷமே மனதில். வீதி வரை அவளை பின்தொடர்ந்த எனக்கு எங்களின் வீடு எல்லைக்கோடாகி போனது. ஆனால் அவள் கடந்து போய்க் கொண்டிருக்கிறாள். மனம் இப்போது மகிழ்ச்சியில். இனி அவளை பார்த்துவிட முடியும். நச்சென்று நடுமனதிற்குள் நம்பிக்கை முகாமிட்டு கொண்டது.